Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. பொதுவாக பெண்களுக்கு அழகு தர்றது தலைமுடிதாங்க. நல்லா கருகருன்னு அடர்த்தியாக இருந்தால் பார்க்குறதுக்கே அழகாக இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு முறையில் என்ன தயார் பண்ண போகிறோம்? பெண்களின் கூந்தலுக்கு மனம் இருக்கா இல்லையான்னு நக்கீரன் காலத்தில் பட்டிமன்றமே நடந்தது. நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா வாசமும் இருக்கும். ஒரே வாரத்தில் முடி கொட்டுற பிரச்சனையெல்லாம் தீர்த்து கரு கருன்னு அடர்த்தியாக முடி வளர்ச்சி அடையக்கூடிய அதுக்கு ஒரு எண்ணெய் இன்றைக்கி தயார் பண்ண போகிறேன். எனக்கு வந்து நான் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துமே எனக்கு இந்த எண்ணெய் தேய்க்கிறதுனால நல்லா முடி வளர்ச்சி இருக்குதுங்க. அதை உங்களோட நான் ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். அதுவும் போக சூப்பர் கிச்சன் யூடியூப்கார சகோதரியும் கேட்டிருந்தாங்க. என்னோடய பேத்தியும் எண்ணெய் தயார் பண்ணி கேட்டதுனால நான் வந்து இந்த வீடியோ எடுத்தேன். இயற்கையான முறையில் நம்ம பொருட்களை சேகரித்து தான் இந்த எண்ணெயை நான் தயார் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம கத்தாழை மொதல் நாளே நம்ம கட் பண்ணி ஒரு சுவத்துக்கிட்ட இப்படி சாய்ச்சி வச்சிடணுங்க. அப்போத்தையும் அதில் இருக்க கெட்ட நீரெல்லாம் போயிடும். போன பின்னாடி நமக்கு தேவையானதை நம்ம கட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதும். நான் இன்றைக்கி ஒரு லிட்ரு எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அதனால் அந்த கத்தாழை எடுத்து கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்க ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு, அதை பீஸ் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம அது ஒரு பிளேட்டுக்கு வச்சுக்கலாம். இப்போ நம்ம செம்பருத்தி பூக்களை எடுத்துக்கலாம். ஒரு பத்து பூக்கு மேலே எடுத்திருக்கேன். அதே மாதிரி செம்பருத்தி இலையும் எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உதவும், சத்துக்கள் அதிகம். அதே மாதிரி முடிக்கு வந்து ஷைனிங் கொடுக்கறது, அந்த கருப்பு கொடுக்கறது சத்துக்கள் வந்து நிறையா இருக்குது. அதனால் நம்ம அந்த நடுவில் உள்ள மகரந்தம் காம்பெல்லாம் வேண்டாம், நம்ம வெறும் அந்த இதெல்லாம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, மருதோணி இலை அது ஒரு கைப்பிடி, முருங்கை இலை அது ஒரு கைப்பிடி, பொன்னாங்கண்ணி கீரை அது ஒரு கைப்பிடி, வேப்பலை எடுத்திருக்கேன். அதே மாதிரி செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன். இப்போ ஓமவல்லி இலையும் எடுத்திருக்கேன். இப்போ நெல்லிக்காய் ஒரு அஞ்சு, வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், பாதாம் பருப்பு, கருஞ்சீரகம், செம்பருத்தி பூக்கள். இப்போ இந்த ஜெல்லு நம்ம எடுத்தோம் இல்லையா, கத்தாழை ஜெல்லு, அது கூட இப் கரிசலாங்கண்ணி பவுட்ருன்னு நம்ம கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டே அலசி லைட்டாக உணர வச்சுட்டேன். இப்போ கருகப்பிலை, மருதாணி இலை, முருங்கை இலை, இந்த பொன்னாங்கண்ணியை கீரை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். வேப்பலை, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ செம்பருத்தி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஓமவல்லி இலை இதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் என்னென்ன காரணங்கள் இருக்குங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ நெல்லிக்காயும் கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப நல்லது. அதோட பத்து பாதாம் பருப்பு அதையும் நம்ம சுடுதண்ணியில் போட்டு தோலை எடுத்துகிட்டு வச்சுருக்கோம். இப்போ கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், கத்தாழை ஜெல்லு கொஞ்சம் பாருங்கள், செம்பருத்தி இலையும் போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா விட்டு விட்டு அரைச்சி ஒரு திப்பி திப்பியாக நம்ம அரைச்சிக்கிறோம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேணாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சா போதும், தண்ணி சேர்க்க வேணாம். நான் எல்லாமே பச்சை இலையாக போட்டிருக்கேன். இப்போ நான் ஒரு லிட்ரு எண்ணெய் செக்கெண்ணெய் தாங்க, தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் செக்கு எண்ணெயிலே நீங்கள் செய்யுங்க, அப்போத்தே முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் இரும்பு கடாயை அடுப்பில் வச்சு அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றுறேன். அதாவது இந்த எண்ணெய் செய்கிறதுக்கு இரும்பு கடாய் தான் ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ அரை லிட்ரு எண்ணெய் சேர்த்தாச்சு. இது காயட்டும். கா காஞ்சிக்கிட்டு இருக்கையிலே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்பயும் நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ அந்த அரைச்ச விழுதை நம்ம அப்படியே எண்ணெயோட மிக்ஸ் பண்ணணும். அடுப்பு வந்து நல்லா ஹைலேயே இருக்கட்டும். ஏன்னா அரை லிட்ரு எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், பொங்கி வழியாது. அதனால் கொஞ்சம் நல்லா தீ வந்து நல்லா வச்சுக்கலாம். இப்போ அதை நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து முருங்கை இலையில் பார்த்திங்கன்னா நிறையா சத்துக்கள் இருக்குது. கருகப்பிலை இது பூராமே இரும்பு சத்து உண்டானது. அதனால் நம்ம முடி வளர்ச்சிக்கு, முடி கருப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவும். அதே மாதிரி வேப்பிலை வந்து நமக்கு பொடுகு வராமல், புழு பூச்சி மண்டையில் கடிக்காமல் இருக்கிறதுக்கு, பேன் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவக்கூடியது அந்த வேப்பிலை. அதே மாதிரி ஓமவல்லி இலை ஏன் போட்டேன்னா, நமக்கு வந்து சளி பிடிக்காமல் ஒரு தலைவலி வராமல் இருக்கிறதுக்காகத்தான் ஓமவல்லி இலை போடுறது. அதே மாதிரி செம்பருத்தி இலை வந்து இலை பூக்கள் வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். அதே மாதிரி ஷைனிங்காக நம்ம முடியை வந்து வெல்வெட் மாதிரி வச்சுருக்கோம். அதுக்கு தே நெல்லிக்காயும் உங்களுக்கு தெரியும், நிறையா வைட்டமின் சி இருக்குது. இது எல்லாமே நம்ம சேர்த்து போடையில் தான் அந்த எண்ணெய்க்கு ஒரு மணமும் வரும், அந்த முடி வளர்ச்சிக்குண்டான சத்துக்களும் கிடைக்கும்.
பாருங்கள், அடுப்பை நல்லா எரித்து விட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெயிலேருந்து எண்ணெய் வந்து அதோடு அப்சர்வ் ஆகி அப்புறம் பிரிஞ்சிரும். நான் இன்னொரு அரை லிட்டரையும் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பாதிக்கு மேலே வெந்துக்கிட்டு இருக்குது, அதனால இன்னொரு அரை லிட்டரையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அடுப்பை நான் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுருக்கேன். ரொம்ப ஸ்லோவாக இல்லை, மீடியத்தில் வச்சுருக்கேன். வச்சுக்கிட்டே கிளறி கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம பச்சை இலையாக போட்டு அரைச்சதுனால கொஞ்சம் சலசலப்பு அந்த முறைகள்லாம் இருக்கும். நீங்கள் காய வச்சும் போட்டுக்கலாம். ஆனால் இதில் இருக்க சத்துக்கள் மாதிரி காய வச்சு சேர்க்குறதுல இருக்காது. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிளறி கொடுத்து அப்படியே ஸ்லோவாக இது பண்ணி விடுவோம். ஏன்னா பொங்கி வழிஞ்சிடாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்குத்தான் சும்மா கரண்டியை போட்டு லைட்டாக கிளறி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த இந்த எண்ணெயை நீங்கள் வந்து விடாமல் தலைக்கு தடவி வந்தீங்கன்னா நல்லா முடி வளரும். அதுக்கு நான் கேரண்டிங்க. ஏன்னா எனக்கு எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் இந்த எண்ணெய் தாங்க நான் தேய்க்கிறதுனால நல்லா முடி எனக்கு வந்து இருக்குது. என்னோடய மருமகள்கள் மகன்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, அம்மாவுக்கு பாரு எவ்வளோ முடின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என்னோடய மகன் அமெரிக்காவிலேருந்து வந்தவர், என்னம்மா அம்மா என்ன ஒட்டு முடியாக வச்சுருக்காங்க அப்படின்னு கூட கேட்டாப்புல. அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ நல்லா நம்ம காய்ச்சி ஆற வச்சாச்சு. இந்த எண்ணெயை வந்து நம்ம உடனே வடிகட்டக்கூடாது. ரெண்டு நாள் வச்சுருந்து வடிகட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் நாலு நாள் வரைக்கும் வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து ஹார்ட்டு ப்ராப்ளம் வந்துருச்சு. ஹாஸ்பிட்டல் போனதுனால எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் நான் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு தாங்க இந்த எண்ணெயை வந்து நல்லா வடிகட்டி பாட்டிலில் ஊற்றுனேன். பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் இந்த இரும்பு கடாயில் தான் இந்த எண்ணெயை காய்ச்சணும். ஈயச்சட்டி இதுலெல்லாம் காய்ச்சிடாதீங்க. ஏன்னா அது இது இதில் காய்ச்சினாத்தே உங்களுக்கு வந்து இரும்பில் இருக்க அந்த சத்துக்களும் நமக்கு வந்து அந்த எண்ணெயோட நமக்கு சேரும். பாருங்கள், இப்போ நல்லா வடித்தாச்சு. நான் இந்த கக்கத்தை வந்து கீழே போட மாட்டேன், அதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிருவேன் எப்பயுமே. இப்போ வந்து நம்ம ஒரு பாட்டிலில் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் இந்த எண்ணெயை நீங்கள் காய்ச்சி தலைக்கு தடவி வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா முடி கொட்டாமல் அடர்த்தியாக கருமையாக உங்களுக்கு வளரும். அதுக்கு நான் கேரண்டிங்க. பாருங்கள், இதை வந்து நான் தேங்காய் எண்ணெய் வாங்கின பாட்டிலையே ரெண்டு பாட்டிலில் நான் ஊற்ற போகிறேன். ஊற்றி என் பேத்திக்கு கொடுத்தும் விட்டுட்டேன். அவளுக்கு ரொம்ப என் பேத்திக்கு வந்து சந்தோஷம். வடிகட்டி எடுத்து வச்சுருந்த அந்த கக்கத்தை கீழே போடாமல் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா முடி வந்து தலையில் அடர்த்தியாக வளரும், கருகருன்னு வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.